போகிறப்ப வீட்டில் இறக்கி விட்டு போகிறதான் நல்லா நோட் பண்ணிக்கிங்க. இவன் எதுக்கு தண்ணி பிடிக்கிறான்னு நான் வந்து லேட்டராக சொல்கிறேன் உங்களுக்கு.
ஆயிக்கிறோம்.
அப்படியே போடுவேன் நான். காலையில் 5 மணிக்கு உண்மையை சொல்கிறேன், அப்படியே போடுவேன். This is Manojkumar. இவ்வளோ கேனில் எதுக்கு தண்ணி பிடிக்கிறான்னா அவன் சொன்னதுக்கு தான் பிடிக்கிறான்னு போடுவேன் நான்.
நான் கீழே வந்து இதுக்கு மேலே எனக்கு கமெண்ட் பண்ணுவேன்.
பண்ணி டெலீட் பண்ணிடுவேன். நான் தான் உரிமையாளர், நான் டெலீட் பண்ணிடுவேன்.
நான் தினம் போடுவேன்.
நான் டெலீட் பண்ணுவேன். இந்த அண்டா குண்டாலாம் எதுக்கு அப்படின்னா லேட்டராக சொல்கிறேன், வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
என்ன ஒரு சாங் இருக்குது.
அது இது பண்ணியிருக்க மாட்டாங்க, நம்மளை மடிச்சு விட்டிங்க போங்க அப்படின்ற மாதிரி தான். 4:30க்கு எந்திரிச்சோம். மணி இப்போயே வந்துட்டு 5:30 ஆயிடுச்சு. எல்லாரும் கிளம்பி
இன்னும் அரை மணி நேரத்தில் 6000, ஒரு மணி நேரத்தில் 7000.
இது 6 மணி நேரத்தில் 6 மலைக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் மார்னிங் வந்து டீ குடிக்க போகிறோம். அது எங்கன்னா கருப்பட்டி காஃபியில். இவன் எதோ சொல்லுவானே, நீ எதோ சொல்லு நினைப்பியே, சொல்லு, நீ எதோ சொல்லு, நீ சொல்ல வந்திருப்பியே கண்டிப்பாக. ஆ
தொண்டையில கட்டிங்க.
தொண்டையில் கட்டிங்க. இப்போ வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ 30 30ஆ ஃப்ரண்ட்டுக்கு.
ரெண்டு 30
ஸோ காற்று வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது. எவ்வளோ இருக்குது?
33 இருக்குடா.
சரி விட்டுரு விட்டுரு விட்டுரு, வேணாம் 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 விட்டுரு.
33.
ஆ சரி ஓகே, கரெக்டாக இருக்குது. பேக் செக் பண்ணு. இல்லை பேக் போ, அந்த பக்கமாக தானே அடித்தேன். நம்ம அந்த கார் அங்கே விட்டோமே, அப்போ தான் அடிச்சுட்டு வந்தேன். 40ஆ?
36. செட் பண்ணிட்டியா?
ஆ மலை மேலே போய் நம்ம சாப்பிட்றதுக்கு தேவையான இது என்னது?
இது ஒரு 2 பாக்கெட் வாங்கிட்டு இந்த இது இந்த பட்டாசு 10 ரூபா தான்.
சரி வாங்கிக்கலாம். மலை மேலே போய் நம்ம சமைக்கிறதுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே வாங்கியாச்சு. அரிசி, ஆயில் எல்லாமே. அது என்னது? அது என்ன பட்டாசு?
அந்த பூண்டு வெடிண்ணா கீழே போட்டு போலாண்ணா.
பூண்டு வெடினா?
நான் எடுத்துட்டு வாண்ணா.
அட இந்த பட்டாசு.
ஓ, இதைத்தான் அவங்க சொல்லிக்கிட்டே இருந்தாங்களா, தூக்கி போட்டால் வெடிக்கும் வெடிக்கும்னு.
ஆமா, இது எவ்வளோ?
10 ரூபாய்.
அது சும்மா கீழே போட்டாலே வெடிக்கும்.
ஆ ஆ ஆமாம்
வெங்காய பட்டாசு
328.
அண்ணா, அது ஒன்றுங்கண்ணா. ஒன்று எவ்வளோ?
10 ரூபா.
10 ரூபாயா? ஒரு 5 கொடுங்க.
எனக்கு ஒன்று
300 எவ்வளோண்ணா?
28, அதில் ஒரு 50, 378.
78. ரெண்டு தீப்பெட்டி கொடுத்துருங்க. ரெண்டு தீப்பெட்டி.
எத்தனை வாங்குறீங்க?
கொடு. எங்கடா வெடிக்கல? எங்கடா ரெண்டு இத்தனை போட்ட?
கீழே போட்டால் ஒன்று ஒன்றா போடணும்.
கீழே போட்டாலே வெடிக்கும்.
ஏடா வெடிக்கல? மேலே போட்டா வெடிக்குது.
வெடிக்க நான் கம்முனு
ஏன்டா கீழே போட்டு வேஸ்ட் பண்ற?
மேலே போட்டா வெடிக்காதுடா, கீழே போட்டா வெடிக்கும்.
மேலே போகிறது
ஆகாயம் ஃபாரஸ்ட்டு.
ஆக என் வண்டி நம்ம.
மரங்கள் வேணும் கூலிங்க்கு.
எந்திரண்ணா, கொட்டிப்புளிக்கு வந்துட்டு இப்படி தூங்கிட்டு இருக்க மனோஜனா.
கொட்டமனாஸ் கொட்டமனாஸ் வீடியோ ரெக்கார்ட் மனோஜ் கொட்டமனாஸ்.
காய்ஸ், நான் ரெடி போட்டுட்டே வரேன்.
வடதான் காரணமா?
வடம் தூங்க போட்டுருச்சே. அதுக்குதான் 1 2 சாப்பிடணுங்கிறது.
ஏடா நான்
நான் அந்த வியூ பாயிண்ட் போலாமா? இந்த கல்லு மலை மாதிரி ஒரு மலை மாதிரி இருக்குமே. நாம ஒரே ஒரு வாட்டி தானே போயிருக்கோம். ஆமா.
காதுல இடிக்காத.
பாய் போல. முடிஞ்சு போச்சுண்ணா. நான் இன்னொரு டப்பா என்னண்ணா கூட வீடியோ எடுக்கலாம். அது எப்படி வீடியோ எடுத்துட்டு வரனா? தோசை கடை வந்தாச்சு.
கேளுங்க, இங்க என்னென்ன திரும்ப வாங்கலாம்? நம்ம அந்த முழு சீத்தா, அப்புறம் வந்து இன்னும் நிறைய வீடியோ சொல்லியிருந்தாங்களே.
அந்த
அதுதான் பப்ளி மாசம்
ஆக்சுவலாக இந்த இதே இல்லை, சந்தையே இல்லை. அவர் சொன்ன சந்தை வேற.
பெருசான்றது.
ஆமாம், இங்கன்னா அதிகம் கொய்யாக்கா இதெல்லாம் தான் இருக்குது.
கொய்யாக்கானா வாங்கிட்டு போலாண்ணா.
மலை அத்தி, மலை இது சீத்தா. ஏ கிலோ வாங்கடா, நான் சாப்பிட்றேன்டா. நான்லாம் பிரியாணி சாப்பிட மாட்டேன்டா.
என் கதை முடியும் நேரம் இது என்பதை சொல்லும் நேரம் இது.
நம்ம ஆளு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹேர்பின் பெண்ணில் வந்து மயக்கம் வந்துருச்சு நம்ம ஆளுக்கு. அதனால தான் பாட்டு பாடிட்டு இருக்கான்.
மயக்கம் வரலைங்க, வாந்தி வந்துச்சு. வாந்தி வரல.
தொண்டைக்கு வந்து நின்றுச்சு. ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மலைக்கொய்யா வாங்குறோம். மலைக்கொய்யா.
போகுது.
ஏய் எவர்ல இடிச்சிருங்க.
ஒழுங்கு வாய்.
ஒருதலை ராகம்.
ஒரே கீதம். ஒரு ஏதோ பாட்டு போடலாம் கூட.
என்னத்த போடுறது?
போடக்கூடாது. பாடுமா?
கேஸ் போனீங்கடா.
அளவுக்கு ஒரு மரத்தை கட்டி பிடிச்சி நின்னுட்டு எடுத்துக்கலாமா தம்ப்நெயிலுக்கு?
ஆ ஆ
ஏ வனத்துல கரெக்டா இறங்கி இவர் தோண்டி வச்சுக்காங்க.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் வியூ பாயிண்ட்ஸ் தான் நெக்ஸ்ட் போகணும். ஸோ போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சும்மா நல்லா சூப்பரான இடமா இருந்துச்சு. இங்கேருந்து பாட்டு போகலான்ட்டு. கைஸ் அங்கெல்லாம் போகாதீங்க, மண் புத்து இருக்கு.
சுபாஷே கொல்லிமலை வந்துட்டான்.
சுபாஷா
ஏ சுபாஷ்,
என்ன கொடைக்கானல் சுபாஷே, சுபாஷே ஜூஸ் எடுறா,
சூஸ் சூஸ்.
ஜூஸ்
இப்போ யார் ஃபோட்டோ எடுப்பா?
நம்மளே. ஆனா செல்ஃபி எடுத்துக்கலாம். நான்
ஃபோட்டோ எடுக்கிறதா நான் பாப்பாவை. அது ஏன்னா அந்த பிள்ளைங்க எல்லாம் நிற்க வச்சுச்சு. ஃபோட்டோ என்ன
பக்கத்துல
என்ன ஃபோட்டோ எடுண்ணா வாழை.
போட்டோ எடுனா. எனக்கு நெஞ்செல்லாம் எரியுதுங்க.
எரியுது.
ஏய், அது ஏதாவது இருக்க போகுது பூச்சி கீச்சி, அது ரொம்ப நோத்தாது.
அதெல்லாம் எதுவும் இருக்காதுக்கா. அக்கா என்னக்கா எதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கா?
அட
ஏய், பூச்சியெல்லாம் இருந்துச்சுன்னா என்னடா பண்ணுவ?
அதுக்குன்னு என்ன பண்ண முடியும்? வர அதுக்கு இங்க வந்திருக்கவே கூடாது. நீங்க பூச்சி இருக்கு, காட்டு இது இருக்கு.
போய் நில்லு மனோஜே.
என்ன டிஸ்கண்டினியூ பண்ணிருங்கடா. முடியல.
காட்டு பூனை காட்டு பூனை காட்டு பூனை.
நான் டிஸ்கண்டினியூ, நீங்க பண்ணுங்கடா. டேய் எங்க போற?
டேய் உளுந்துருவிடா சக்கரை. குசி ஆயிடுச்சுடா பாப்பாவுக்கு.
இதோ இங்க இங்க வந்து இல்ல, இங்க வந்து இல்ல, பக்கத்துல பக்கத்துல வந்து அங்க பாரு, கேமரா பாரு, கேமரா விழுந்துடா.
வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கை ஆர்வலர் கொல்லிமலையில் வந்து பார்த்தீங்கன்னா காட்டு பலா செடி இருக்கு. ஸோ இதை பொடின்னு போய் நம்ம ஃபார்ம்ல இட்டுருவோம். குசி பையனுக்கு மிளகு தான் புடுங்க. ஏய் சட் சாத்து.
இது செடி வச்சு மண்ணு போட முடியும் திருமணஜே.
போதுண்ணா, போட்டதுக்கப்புறம் வைக்க முடியாதுண்ணா.
இங்க செடி.
போய் போய் இல்லை. அப்படியே இப்போ மேலே மண்ணுக்குள்ள பாருண்ணா பெருசு.
இந்தாடா, இது
போடுறாங்க.
இஞ்சி போச்சு கவரு.
செடி செடி.
நான் போதுண்ணா போதுண்ணா.
இது எங்க கொண்டு வைப்பீங்க?
ஏன் டிக்கில ஏன்
கவரு வந்துட்டு கவர் வேணும்.
மீனாக்கா கையில கொடுத்துடலாம்.
சரி வாங்க எடுத்துக்கலாம். கவர் இருக்கா?
நீ விழுந்துடாத.
அப்பா ரோட்ல வண்டி வருமா?
வண்டி வருது, வண்டி வருது, ரோடு கிராஸ் பண்ணி கையை விட்டுறேன். சரியா? ரோடு கிராஸ் பண்ணி கையை விட்டுறேன்.
மனுஷன் இங்க பாருங்க எவ்வளவு வளர்ந்துருக்கு.
போட்டு கவர்.
நான் ஆமா இங்க எடுக்காம போயிட்டோம். நான் இங்க எடுத்துக்கலாம். நான் இது எல்லாமே நல்லா இது இங்க இருந்துச்சுல்ல,
வந்து
ஸ்டோரேஜ்ல இருக்கு.
இது தூரமா இருக்கு. தாண்டுவோமா? டிஸ்கா இது இன்னும் தூரமா இருக்கு.
எங்கால் இங்க வந்து பாத்தீங்களா வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. நம்மால் வந்து travelling வந்து வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இவர் தான் மெயின் பிளானர், செஃப் எல்லாமே. இவரே வந்து கேன் தண்ணி காலி பண்ற அளவுக்கு வந்து
ட்ரம்மே முடிஞ்சிச்சா?
வாந்தி எடுத்துட்டு இருக்கிறாரு. வாய்க்குள்ள ஊத்திக்க மனோஜ். கக்கிட்டான் வன்மத்தை கக்கிட்டான் வாய் வழியா. அப்படியே பல்லுல நர நரன்னு இருக்குமே, அப்படியே ஒரு மாதிரி புளிக்கும். ஏதாவது பல்லு வச்சு உடச்சிக்கிறியா, வச்சு விளைக்கிறியா?
வாயெல்லாம் இழுத்து பிடிக்கும்.
ஆமா.
பேக்
ஓவர் புளிப்பு.
என்ன தின்ன புளிப்பு?
ஒண்ணுமே சாப்பிடல, காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல.
உங்களுக்கு காஃபி தான் வேலை காட்டி.
சரி சரி
வடை வடை ஒண்ணு தின்னா சரி.
வடை டேய் கருப்பட்டி காப்பி ஒரு வடை,
சரி.
இதை எடுத்துட்டு போய் அவங்ககிட்ட காட்டு. ஏய் கருப்பட்டி காஃபி உங்க வேலை பாருங்கடா.
மனோஜ்,
ஒரு டீ கடை கூட டீ போடுவோம்டா, வடை போடுவோம்டா. இவ்வளவு பெரிய கடை, அவ்வளவு பெரிய மேப் போட்டு வச்சுக்கிறான்.
சரி
நீ என்ன ஸ்பைடர் மேனா?
ஏய் சரக்கு அடிக்கிற இடம் மாட்டேங்குது இது. கீழே பாரு.
சரி சரி சரி.
மனோஜ் வா, ஒரு டீ குடிச்சுனா சரியா போயிரும்.
கீழே இல்லை, இது மேலதான் உட்காந்து குடிப்பானுங்க.
அதான் மேலதான்.
ஐயோ உழுதுற.